தொடர் மழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சரவணன், சொல்லுங்க, கனமழை காரணமா தாமிரபரணி ஆற்றில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் Nellai மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து ஆகிய பகுதிகளிலும் அதிகப்படியான கனமழை பெய்திருக்கிறது. இதனால் Nellai மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து பெருமளவில் அதிகரித்திருக்கிறது. பாதுகாப்பு நலன் கருதி அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க Nellai மாவட்ட நிர்வாகம் ஒரு அறிவிப்பை நேற்று இரவு பிறப்பித்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழையும், காக்காட்சி பகுதியில் இருநூத்தி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், மாஞ்சோலை பகுதியில் இருநூத்தி பத்து மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கிறது. இது கடந்த ஆண்டு ஏற்பட்ட பருவமழையை விட சற்று அதிகமாக உயர்ந்திருக்கிறது. இதனால் Nellai மாவட்டத்தில் முக்கிய இடங்களான பாபநாசம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, சேர்வலாறு அணை, திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை ஆகிய இடங்களிலும் நேற்று இரவு முதல் தற்போது வரை தொடர்ச்சியாக கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக இன்று திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மாநகர பகுதிகளான பாளையங்கோட்டை ஜங்ஷன், வண்ணாரப்பேட்டை டவுன் உள்ளிட்ட இடங்களிலும் Nellai மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளான நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், களக்காடு, பனங்குடி ஆகிய பகுதிகளிலும் அதிகப்படியான மழை பொழிவானது இருக்கிறது. இதனால் Nellai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளான ராதாபுரம், ஊத்துக்குளி, உவரி மற்றும் இடிந்தகரை ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. Nellai மாவட்டத்தின் முக்கிய பகுதியான பாபநாசம் அணையில் நீர்மட்டம் நூத்தி பத்து அடியாக உயர்ந்திருக்கிறது. அணைக்கு வினாடியிலிருந்து ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு கன அடி நீர் வெளியேறி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது வரை பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக மேலும் அணைகளின் நீர்மட்டம் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடவி நயினார் அணை, மணி மணிமுத்தாறு அணை, அடவி நயினார் அணை உட்பட பல இடங்களும் தனது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. மாவட்டத்தில் குறிப்பாக Nellai மாவட்டத்தில் நானூத்தி நாற்பது குளங்கள் இருக்கிறது. இதில் ஐம்பத்தி ஒரு குளங்களும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இதனால் குள குளங்கரையோரம் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி Nellai மாவட்ட நிர்வாகம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எழுபத்தி ஆறு குளங்கள்ல எழுபத்தி ஐந்து சதவீதம் முதல் நூறு சதவீதம் வரை நிரம்பியிருக்கிறது. கனமழை மற்றும் அணைகளிலிருந்து நீர் திறப்பு காரணமாக தாமிரபரணி ஆற்றில் நேற்று இரவு முதல் ஒரு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மாநில பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழுவினரும் தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழுவினரும் இன்று அதிகாலை Nellaiக்கு வந்திருக்கிறார்கள். இவர் Nellai மாவட்டத்தில் தேவைப்படக்கூடிய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு உபகரணங்களான அந்த லைஃப் ஜாக்கெட், ரப்பர் படகுகள் மற்றும் வெள்ளத்திலிருந்து மீட்பதற்கான உபகரணங்கள் அனைத்துமே தற்போது தயார் நிலையில் இருக்கிறது.
கடந்த ஆண்டு நெல்லையில் ஏற்பட்ட ஒரு பெருமழை பெருமழை மழையின் போது அதிகப்படியான ஒரு பாதிப்பை சந்தித்த மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். இந்த ஆண்டும் நேற்று முதல் தொடர்ச்சியாக தற்போது கனமழை பெய்து வருகின்ற காரணத்தால் மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய அரசு அதிகாரியும் தற்போது தயார் நிலைக்கு ஏற்கனவே உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே Nellai மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறபடி இன்று முதல் இன்று முழு நாளும் முழு கன முழு முழுமையான கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது மாவட்டம் முழுவதுமே உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. ரம்யா.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.